திருக்கார்த்திகை தீபம் வருகின்ற டிசம்பர் 3ஆம் தேதி வர இருக்கின்றது. இந்த திருக்கார்த்திகை தீபத்தை பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதனுடைய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கார்த்திகை தீபம் தோன்றியதற்கு இரண்டு முக்கியமான புராண கதைகள் இருக்குது. அது என்ன புராண கதைகள் அப்படின்னு நம்ம பார்த்துடலாமா? திருக்கார்த்திகை தோன்றியதற்கு இரண்டு புராண கதைகள் இருக்குங்க. ஒன்று ஸ்கந்தன் அடிப்படையாக கொண்டது, அதாவது முருகனை அடிப்படையாக கொண்டது. இன்னொன்று சிவனை அடிப்படையாக கொண்டது. இதில் நம்ம முதல்ல இந்த திருக்கார்த்திகையும் கார்த்திகேயனும் அப்படின்னு முருகனுடைய புராண கதையை நம்ம பார்த்துடலாம். கார்த்திகேயனுடைய முன் அவதாரம் முருகர் தோன்றுவதற்கு ஒரு முனி குமாரர் தான் காரணமாக இருந்திருக்கின்றார். பிரம்மாவின் மனசிலிருந்து உதித்தவர், அதாவது சனத்குமார். அவர் பிரம்மஞானி, உள்ளும் புறமும் ஒன்று என்று சதா சர்வகாலமும் சொல்லிட்டே இருப்பார். இப்படிப்பட்டவருக்கு ஒரு நாள் ஒரு கனவு வந்தது. சொப்பனத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பெரிய சண்டை நடக்க அதில் சனத்குமாரர் தேவ சேனாதிபதியாக சண்டையிடுகின்றார். இந்த கனவை சனத்குமாரர் தன் தந்தை பிரம்மாவிடம் கூறுகின்றார். பிரம்மா, மகனே, நீ பூர்வ ஜென்மத்தில் வேத பயிற்சி பெற்ற போது வேதத்தில் வரும் தேவர்கள் யுத்தம் மனதில் ஆழ பதிந்துவிட்டது. அதில் அசுரர்களை எல்லாம் நாமே அழித்துவிட வேண்டும் என மிக ஆத்திரப்பட்டாய். அதுவே இந்த ஜென்மாவிலும் தொடர்ந்து கனவாக வந்துள்ளது அப்படின்னு பிரம்மா சொல்றாரு. மேலும் உனக்கு எந்த எண்ணம் வந்தாலும் அது நிஜமாக நடந்துவிடும். அடுத்த ஜென்மாவில் இதனை நிறைவேற்றப் போகிறாய் அப்படின்னு சொல்லிடுறாரு. சனத்குமாரர் இதை கேட்டுவிட்டு மறுபடியும் தன்னுள் தவத்தில் ஆழ்ந்து விட்டார். எனினும் இவர் பரம சத்தியத்தில் நிலையாக உள்ளவர். ஆதலால் இவர் கனவு கண்டாலும் அது நிஜமாக நடந்துவிடும். ஆனால் சனத்குமாரர் இதை சுத்தமாக மறந்து மீண்டும் தன் தவத்திற்கு போய்விட்டார். ஆனால் இவர் கனவில் கண்டது அசத்தியமாக போய்விடக்கூடாதே அப்படின்றது பரமேஸ்வரனுக்கு கவலையாக வந்துவிட்டது. அதனால அவராகவே பார்வதி சகிதமாக சனத்குமாரரின் ஆசிரமத்துக்கு போயிட்டாரு. ஆனால் சனத்குமாரர் எதையும் அறியும் நிலையில் இல்லை. அதனால் அவர் பாட்டுக்கு உட்கார்ந்தபடியே இருந்தார். பார்வதி பரமேஸ்வரன் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருந்தாங்க. ஆனாலும் அவர்கள் இவரின் ஞானத்தை நினைத்து ரொம்ப ரொம்ப பெருமைப்பட்டார்கள். இருந்தாலும் பொய் கோபத்துடன் சனத்குமாரரை பார்த்து, ஞானி என்ற அகங்காரம் தானே உனக்கு? நாங்கள் லோகத்தின் மாதா பிதாக்கள் வந்து இருக்கும்போது எங்களை அவமதித்து விட்டாயே, நான் சாபம் கொடுத்தால் என்ன செய்வாய் என்று கேட்கின்றார். சனத்குமாரர், உன் சாபம் ஒன்றும் என் ஆத்மாவை பாதிக்காது அப்படின்னு சொல்லிடுறாரு. ஈஸ்வரன், சரி பரவாயில்லை, நான் உனக்கு வரம் தருகிறேன், என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு கேட்கிறாரு. சனத்குமாரர் அசால்ட்டாக சொல்றாரு, உன் வரம் எனக்கு தேவையில்லை, உனக்கு வரத்தின் மீது ஆசை என்றால் நான் வரம் தருகின்றேன் கேள் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே ஈஸ்வரன், மகா ஞானியான நீ பிரம்மாவிற்கு பிள்ளையாக பிறந்திருக்கிறாய், எனக்கும் புத்திரனாக பிறக்கும் வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே முருகன், ஆஹா, உனக்கு பிள்ளையாக பிறக்கிறேன் என்று சனத்குமாரர் ஒப்புக்கொண்டார். சனத்குமாரர் சொல்வதெல்லாம் சத்தியமாகிவிடும் அல்லவா? இப்போது ஈஸ்வரனை மட்டும் பார்த்து உனக்கு பிள்ளையாக பிறப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு.
அம்பாளையும் பார்த்து உங்களுக்கு பிள்ளையாக பிறப்பேன் என்று கூறவில்லை. இதன்படிதான் ஈஸ்வரன் தன் நெற்றிக் கண்களில் இருந்து நெருப்பு பொறிகளை வெளியிட்டார். சனத்குமாரர் தான் இப்படி ஆவிர்பாவித்தார், அதாவது இப்படி உதித்தார். இந்த தேஜஸின் உக்கிரத்தை எவராலும் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. முதலில் கங்கை அதனை தாங்கி பார்த்தாள், அவளால் முடியவில்லை. இதனை கண்ட பிரம்மா அவரை இந்த பொறிகளை சரவண பொய்கையில் சேர்த்து விடு அப்படின்னு சொல்லிடுறாரு. கங்கை என்னாலேயே தாங்க முடியாத இந்த உக்ர ஜுவாலைகளை அந்த சின்ன பொய்கை எப்படி தாங்கும் அப்படின்னு கேட்குறாங்க கங்காதேவி. இந்த சரவண பொய்கை எப்படி தாங்கியது அந்த நெருப்பு பொறிகளை அப்படின்றதுக்கும் ஒரு புராண கதை இருக்குது. ஸோ இது எல்லாமே திருக்கார்த்திகை தீபத்தை பற்றியும் ஸ்கந்தனை பற்றியும் முருகப்பெருமானை பற்றியும் சிவபெருமானை பற்றியும் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதால இந்த கதை பகுதி 1 பகுதி 2 அப்படின்னு நான் பிரித்து சொல்ல இருக்கின்றேன். ஸோ தவறாமல் என்னுடைய பதிவுகளை பார்த்து என்னுடைய பதிவுக்கு நீங்கள் வரவேற்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டிட்டு அதுக்கு கீழே ஹைப் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னுடைய சேனல் இன்னுமே வளர்வதற்கு உறுதுணையாக இருக்கும். இதனுடைய பதிவின் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.